அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நீங்கள் தவம் இருந்தாலும் கிடைக்காத நல்ல செய்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் கிழமை சிம்ம ராசிக்கு இந்த நல்ல செய்தி கிடைத்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் விருச்சகத்தில் சூரியனும் புதனும் தனுசு ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பொருளாதாரம் உயருங்க, பொருள் சேர்க்கை ஏற்படும், வாகன யோகம் உண்டு, உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு குரு உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதமான குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய முயற்சியால் சுமூகமாக இருங்க. அதே போல் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. கலை தொழில்கள் சிறப்பாக நடக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கோவில் தரிசனம் உண்டுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கைவிட்ட விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இது நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடந்தேற இருக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று முக்கிய கிரகங்களும் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு உதவிகரமான நிலையில சஞ்சரிக்கிறாங்க. இதனால் பண வசதி என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. நீங்கள் நினைத்தவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நடந்தேறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புத்திர பாக்கியம் கிடைத்தால் நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அவற்றின் காரணமாக சுப செலவுகள் அதிகமாக இருப்பினும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு பின்பு குணமாகுங்க. கலத்திரஸ்தானமாகிய கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி புரிவதால் மனைவியிடன் உடல் நலன்ல கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான உடனே சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது.
முதல் ஆலோசித்து அதற்கு பிறகு முடிவு செய்யுங்க. இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டும் போது மிக மிக கவனமாக இருப்பது அவசியங்க. ஏனென்றால் ஒரு சிறு கவன சிதறலும் கூட ஒரு விபத்தை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் இரவு நேரங்களில் பயணம் செய்வதை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பன் ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரிடமும் விட்டு கொடுத்து சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. அன்றாட கடமைகள்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனையில் கொண்டு விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகள் நியாயமாக நடந்து கொள்ளாவிட்டாலும் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டால் உங்களுடைய கடமைகள்ல மனதை செலுத்துங்க. அதே போல் புதிய வேலைக்கு குறிப்பாக அந்நிய நாடுகளில் பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இடைத்தரகர்களை நம்பி பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதனால் இடைத்தரகர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களிடம் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் கூட ஏற்படலாம். இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. அதே போல சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சக்தி வாய்ந்த ராகு அமர்ந்திருக்கும் நிலையில் சனி பகவானும் உதவிகரமாக இல்லைங்க. சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து தீவிரமாக விசாரித்து அதற்கு ஏற்றாற்போல் உற்பத்தியை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. ராகுவினுடைய நிலையினால உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர்ந்து விடுங்க. இந்த வாரத்துல சக கூட்டாளிகளினாலும் சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. விஸ்தரிப்பு திட்டங்களை அளவோடு வைத்துக் கொள்ளுங்க. பண விஷயங்கள்ல எவரையும் நீங்கள் நம்பிவிட வேண்டாங்க. குறிப்பாக கிளை நிலையங்கள், விற்பனை கூடங்கள் ஆகியவற்றின் கணக்குகளை கண்காணித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் குரு ஆகிய மூவரும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்தவர்கள் ஆவாங்க. இவர்கள் மூலம் சிறந்த சுப பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் நிலையில் வித்யாகாரகரான சனி பகவான் சாதகமாக இல்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோம்பலும் அசதியும் உறக்கமும் மேலிடுங்க. படித்தவை தக்க தருணத்தில் மறந்துவிடும். அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆனா இதற்கும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இதுக்கான சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு பதினெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் சுக்கிரன் ஆகிய இருவரும் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது நிச்சயங்க. அதேபோல் அஷ்டமஸ்தானத்திற்கு சிறிது தோஷம் இருப்பதாலும் சனி பகவானும் உதவிகரமாக இல்லாததாலும் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு வயலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுங்க. சிறு சிறு ஆரோக்கிய குறைவும் உங்களுடைய வயல் பணிகளை பாதிக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் பணம் விரயமாகும். அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாங்க. புதிய ஆடைகள் அணிகலன்கள் கிடைப்பது மகிழ்ச்சி அளிக்குங்க. குடும்ப சூழ்நிலை மனதில் நிறைவை உண்டாக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவுங்க. வேலைக்கு முயற்சி செய்யும் தங்கையருக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராகுவால் உடல் பாதிப்பு ஒன்று, கௌரவ குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்கள் மீது பொறுப்புகள் அதிகம் சுமத்தப்படுங்க. சனி ராகு நிலைகள் சாதகமாக இல்லைங்க. வேலை சுமை அதிகரிக்கும். எதிலும் அவசரப்பட வேண்டாம். பிள்ளைகள் பிரச்சனை மனதில் கலக்கம் தரலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. தொழில் போட்டிகள் ஏற்பட்டு நிம்மதி குறையலாங்க. ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல் முதலிய துறைகளில் பிரச்சனைகளும் பின்னடைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்பாளை வணங்குங்க. அனைத்தும் என் நன்மைகளாக வரும்.